Hello guys, welcome back to Tamil Meme Central. நல்லா பார்த்தீங்கன்னா நானும் immortal ruler concept பற்றி நிறைய பேசிக்கிட்டு இருக்கேன். தளபதியாக இருந்து நிறைய வேலைகள் செய்வேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சின்ன தடுமாற்றம் ஏற்பட்டுருச்சு, வாழ்க்கையில் சில குழப்பங்கள் ஏற்பட்டுருச்சு. அதுவும் இல்லாமல் எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாழ்க்கையை வெறுத்துருச்சுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இது எல்லாத்துலேருந்தும் நான் கொஞ்சம் மீண்டு வெளியே வரணும்னு ஆசைப்பட்றேன். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெயின் கில்லர் ட்ரக்ஸ் வேறு நிறைய எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த ட்ரக்ஸ்னால பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஷார்ட் டைம் மெமரி லாஸ் வேறு ஏற்படுது. ஒருவேளை இந்த ட்ரக்கை அப்படியே நான் கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா இது வந்து லாங் டைம் மெமரி லாஸாகவும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரக்ஸ்னால பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட நான் வந்து மறக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட் நான் ட்ரக் எடுக்கிறேன் அப்படின்னா நான் வந்து கொக்கைன் எடுக்கிறேன், கஞ்சா அடிக்கிறேன் அப்படிலாம் கிடையாது, மது பழக்கம் இருக்கிறேன் அப்படிலாம் கிடையாது. இது பார்த்திங்கன்னா ஒரு பெயின் கில்லர். மெடிக்கல் டைப்ஸில் சொல்லணும்னா அது வந்து ஒரு பெயின் கில்லர். அதுவும் ட்ரக்ஸோடு தான் சேரும். நிறைய மெடிக்கல் ஐட்டம்ஸ் பார்த்திங்கன்னா ட்ரக்ஸோடு தான் சேரும். இந்த பெயின் கில்லர் நான் அதிகமாக எடுக்கிறதுனால வாரத்துக்கு ஒரு ஃபோர் எம்ஜி சிக்ஸ் எம்ஜி அப்படி எடுக்கிறதுனால பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட் டைம் மெமரி லாஸ் ஏற்படுது. ஆனால் எனக்குள்ளே இருக்கிற ப்ராப்ளம் வந்து இன்னும் சரியாக மாட்டேங்குது. இது அப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் இப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து லாங் டேர்ம் மெமரி லாஸே ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த மெமரி லாஸ் எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரில. சின்ன சின்ன விஷயத்த கூட நிறைய மறக்கிறேன். இங்கேருந்து பஸ் ஏறி நான் வெளியே போகணும்னு சொல்லி நான் கிளம்பிடுவேன். இங்கேருந்து பஸ் ஸ்டாப் போயிடுவேன். ஆனால் பார்த்தீங்கன்னா பர்ஸு செல்லு எல்லாத்தையும் இங்கேயே வச்சுட்டு பஸ்ஸில் மட்டும் ஏறிடுறது. இந்த மாதிரிலாம் பிரச்சனை நடந்துருக்கு. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். இந்த மாதிரி இன்னும் நிறைய நடந்துகிட்டே இருக்குது. நிறைய மறந்து மறந்து போயிடுறேன். ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸ் இப்போ ரொம்ப அதிகமாகிருச்சு. ஒரு விஷயம் மறந்துட்டேன் அப்படின்னா திருப்பி டக்குன்னு அதை ஞாபகப்படுத்துறதுக்கே எனக்கு ரொம்ப டைம் ஆயிடுது. ஒரு விஷயம் இப்போ தான் பேசிக்கிட்டு இருப்பேன், ஆனால் அந்த விஷயத்தை அப்போவே கொஞ்சம் ஒரு ரெண்டு செகண்ட் எங்கேயோ கவனம் சிதறிச்சுன்னா அவ்வளோ சுத்தமாக மறந்து போயிடும். நான் என்னத்தடா யோசிச்சுட்டு இருந்தேன்னு சொல்லி மறந்துட்டு மறந்து போயிடுவேன். திருப்பி திருப்பி நான் அதை யோசிச்சுட்டே யோசிச்சுட்டே இருந்தால் தான் அது என்னத்தை மறந்துன்றதே எனக்கு மறுபடியும் ஞாபகத்துக்கு வரும். அந்த லெவலில் ஆகிட்டு இருக்குது.